ஒரு காலநிலையில இருந்து இன்னொரு காலநிலைக்கு மாறும் பொழுது தன்னோட உடம்ப அந்த காலநிலையோட அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் டீஹைட்ரேஷனுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஆக்சுவலா இப்போ குளிர்காலத்துல நிறைய யாரும் தண்ணி குடிக்க மாட்டாங்க. குறிப்பா ஏசியில இருக்கிறவங்க. இப்போ நம்ம சன்லைட்டும் ரொம்ப எக்ஸ்போஷர் கம்மியா இருக்கிறதுனால நமக்கு தாகம் எடுக்காது. ஆனா டீஹைட்ரேஷன் நமக்கு டெவலப் ஆயிட்டே இருக்கும். இதுல வந்து ஈஸியா வந்து பெண்களுக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், குழந்தைகளுக்கு சித்த மருத்துவத்துல வந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணியில வந்து தேட்ரான் கோட்டைன்ஸ், இந்த தண்ணியில வந்து உருவாகக்கூடிய மீன்கள், இந்த தண்ணியில இருக்கக்கூடிய மீன்கள்ல வந்து ஈஸியா கண்டாமினேஷன், இன்ஃபெக்ஷன், மீன் அலர்ஜி அல்லது சீ ஃபுட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு தயிர் மோரை தாளிச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னை பெருமழையினால மக்கள் பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம், தேங்கி நிற்கிற நீர்ல இருந்து நோய்கள் பரவுமோ அப்படிங்கிற அச்சம் இன்னொரு பக்கம் இருக்குதான் செய்யுது. இன்னொரு பக்கம் குளிர்காலம் துவங்கி விட்டது. எப்பவுமே குளிர்காலத்திற்குன்னு சில நோய்கள் இருக்குதான் செய்யும். அதுல இருந்தும் நம்ம தற்காத்து கொள்ள வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். இது வீட்டுக்குள்ளேயே இருந்து எப்படி சாத்தியம்? நோய் வந்த பிறகு அலோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருவோம். ஆனா வீட்டுக்குள்ளேயே நிறைய மருந்துகள் இருக்கதான் செய்யுது. அதை பயன்படுத்துறதுக்கான விதங்கள் என்ன அப்படிங்கிறத நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் siddha சித்த மருத்துவர் திரு திருஞானம் நம்மளோடு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
கண்டிப்பா நோய்கள் உருவாகும். அதுல இருந்து மக்கள் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும் மருத்துவ ரீதியா?
ஆக்சுவலா இந்த பெரு வெள்ளத்துல வந்து பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் வந்து மருத்துவ ரீதியான தொந்தரவுகள் வந்து ரொம்ப சிக்கலான விஷயங்கள். ஏன்னா வந்து இந்த இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய இந்த நிலையை வந்து மக்கள் கடக்கிறதுங்கிறது ஒரு சவாலான விஷயம். பழைய காலங்கள்ல வந்து எல்லாரும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட இருந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இந்த க்ரௌடு, இந்த ட்ரைனேஜ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகிறது வந்து இன்ஃபெக்ஷன், இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கம்யூனிகபிள் டிசீஸ், ஒருத்தவங்கள்ட்ட இருந்து ஒருத்தவங்களுக்கு ஈஸியா பரவக்கூடிய நோய் நிலைகள். இந்த விஷயங்களை வந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு முதல் நிலையா நம்ம இம்யூனிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஒரு ஒரு மனிதனும் தன்னுடைய இம்யூனிட்டியை நீங்க டெவலப் பண்ணா மட்டும்தான் நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து அதை ஏத்துக்கிட்டு அதை கடந்து நோய் இல்லாம உங்களால வாழ முடியும். ஸோ அதை ப்ரிகாஷன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயமா வந்து அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில சுத்தமா வச்சுக்கிறது முதல் இது. அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தேங்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி சுத்தமா வச்சுக்கணுங்கிறதுக்கு அரசாங்கம் நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சுய ஒழுக்கம், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம அவங்கவுங்க கிளீனா வச்சுக்கிட்டாலே இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அந்த இன்ஃபெக்ஷனை வந்து இன்ஸ்பெக்ஷன் இன்ஃபெக்ஷனை வந்து ஸ்ப்ரெட் பண்றதுல முக்கியமா வந்து கொசுக்கள் தான். இந்த குளிர்காலம் வந்துருச்சு அப்படின்னாலே முதல்ல உருவாகிறது வந்து இந்த கொசுக்கள் மூலியமா தான் வந்து ஒரு ஒரு நோயும் ஒரு ஒரு ஜுரம் போன்ற பரவக்கூடிய தீவிரத்தை கொண்டு செல்லக்கூடிய நோய்களாக இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுமே இந்த கொசுக்கள் மூலியமா தான் வந்து பரவுது.
ஸோ இந்த பெருவெள்ளத்துல நம்ம நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு நம்மளுடைய இம்யூனிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய உணவுகள், பழக்க வழக்கங்களை மெயின்டைன் பண்ணணும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் இதை வந்து தூய்மையா வச்சுக்கணும். எப்பொழுதுமே வந்து துப்புரவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து இந்த பெருவெள்ளத்துல.
எல்லா உணவுமே எல்லா உணவுப் பொருட்களுமே இம்யூனிட்டிய வளர்த்து கொள்வதா? ஆனா இந்த காலத்துக்கு தகுந்தாப்புல, இந்த குளிர்காலத்துக்கு தகுந்தாப்புல எந்தெந்த உணவுகள்லாம் நம்மளுடைய இம்யூனிட்டிய டெவலப் பண்றதுக்கு பயன்படுத்தலாம், உட்கொள்ளலாம்?
பொதுவா வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ரெண்டுமே வந்து இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணக்கூடியதுதான். இந்த குளிர்காலங்கள்ல நம்மளுடைய செரிமானம் வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கும். எப்பொழுது வந்து ஒரு மனிதனுக்கு செரிமானம் குறைவா இருக்கோ அப்பதான் வந்து அடுத்த நிலை நோய் நிலைக்கு போறதுக்கு அது முக்கியமான ஒரு தொந்தரவை ஏற்படுத்தும். ஸோ நீங்க வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எது சாப்பிட்டாலும் ஈஸியா டைஜஸ்ட் ஆகுற மாதிரி. இப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்கன்னா அளவு குறைவா எடுத்துக்கணும், அல்லது சூப் மாதிரி செஞ்சு குடிச்சிக்கலாம். நீங்க ரொம்ப ட்ரை பண்ணது, ஃப்ரை பண்ணது, இல்லை வந்து ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி சாப்பிட்ற நான் வெஜிடேரியன் வந்து கண்டிப்பா உங்களுடைய நோய் நிலையை அதிகமாக்கக்கூடிய நிலையா தான் இருக்கும். அப்போ வெஜிடேரியன்ல நீங்க செய்யறத வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்பொழுது அந்த கூலிங் எடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்க வெளியில காற்றோட்டமான நிலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துறது. பழங்கள் வந்து நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு டைரக்டா எடுத்து சாப்பிடாம வெளியில வச்சுட்டு இல்ல சுடுதண்ணியில கழுவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறது. இந்த மாதிரியான உணவு முறைகள் எல்லாமே ஆரோக்கியமானதா இருந்தாலும் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து நம்மளுடைய இம்யூனிட்டி வந்து டெவலப் ஆகும். ஸோ வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எதுவாக இருந்தாலும் ஈஸியா டைஜஸ்ட் ஆகிற மெத்தட்ல நம்ம சமைச்சு சாப்பிட்டா இந்த மழை காலங்கள்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்ப மழைக்காலமும் குளிர்காலமும் சேர்ந்தே இருக்குது. இது ஒரு ஒரு டிப்பிக்கலாவே மக்கள் எதிர்கொள்றதுக்கு கடினமான ஒரு விஷயம் தான். ஆஹ் இப்ப இந்த மாதிரி நேரத்திற்கு நீங்க சொன்ன எல்லா இதையும் ஃபாலோ பண்ணலாமா, இல்ல இதுக்குன்னு பர்டிகுலரா ஏதாவது இருக்கா?
இதுக்குன்னு வந்து ஆக்சுவலி சித்த மருத்துவம் மட்டும்தான் நோய் வராமல் ஒரு மனிதன் எப்படி வந்து தன்னை தற்காத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு பழங்காலம் தொட்டே வந்து நிறைய பழக்க வழக்கங்களை சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பர்டிகுலரா சித்த மருத்துவத்துல இந்த மாதிரியான சீசனல் சேஞ்சஸ், ஒரு காலநிலையில இருந்து இன்னொரு காலநிலைக்கு மாறும் பொழுது தன்னோட உடம்ப அந்த காலநிலையோட அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் வயிறு குடலை சுத்தம் பண்றது. அதை வந்து நாலு மாசத்துக்கு ஒரு டைம் பேதிக்கு மருந்து எடுத்து இந்த சீசன் வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய வயிறை சுத்தம் பண்ணிக்கிற ஒரு ப்ரொசீஜர். இதை நீங்க வீட்டுல செஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயங்கள். இதுக்கு நிறைய அரசு சித்த மருத்துவமனைகள் நிறைய இருக்கு. நீங்க அங்க சித்த மருத்துவர்கள் நாடுனீங்கன்னா ஒரு நாள் டோஸ், ஒரு நாள் உங்க வயிறை சுத்தம் பண்றதுக்கான மருந்துகள் கொடுப்பாங்க. அதை நீங்க வீட்டிலேயே இருந்து எடுத்துக்கலாம். அது இல்லாம நீங்க உங்களுடைய செரிமானமும் கரெக்டா வச்சுக்கணும். அது அடுத்தது உங்களுடைய சீசனல் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு அடுத்ததா சித்தர்கள் சொல்றது வந்து எண்ணெய் குளியல். ஆஹ் வாரத்துக்கு ரெண்டு முறை, அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது இந்த சீசனல் வந்து அடாப்டேஷன் வந்து நம்ம உடம்பு வந்து ஈஸியா எடுத்துக்கும். இந்த சீசன் சேஞ்சஸ் ஆகும் பொழுது வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிற பழக்கத்தை நீங்க உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சீசனல் அடாப்டேஷனால உங்களுக்கு நோய் தற்காப்பு வந்து ஈஸியா டெவலப் ஆகும். இது வந்து காமனா சித்த மருத்துவத்துல பயன்படுத்த இருக்கக்கூடிய இந்த சீசனல் அடாப்டேஷனுக்கு செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இது இல்லாம நிறைய தற்காப்பு மருந்துகள்லாம் இருக்கு. இப்போ சித்த மருத்துவத்துல நீங்க வீட்டிலேயே தயார் செய்யக்கூடிய சின்ன சின்ன கஷாயங்கள் இருக்கட்டும், இல்ல ஒரு சில சித்த மருந்துகள். இந்த மருந்துகள்லாம் வந்து நீங்க எப்படி இப்போ தற்காப்புக்கு நீங்க பாராஸ்டமல் இல்ல ஆஹ் இல்ல ஒரு சில ஆங்கில மருந்துகள் வந்து நீங்க மெடிக்கல் ஷாப்லயே வாங்கி யூஸ் பண்ணலாமோ, அதே மாதிரியான ஒரு சில பேசிக் சித்த மருந்துகளும் நிறைய இருக்கு. இந்த மருந்துகள் வந்து நீங்க அரசு சித்த மருத்துவமனை அல்லது சித்த மருத்துவ அங்காடிகள்ல வந்து நீங்க பேசிக் இந்த சளி, காய்ச்சல், செரிமானத்தை சரி பண்ணக்கூடிய பேசிக் மருந்துகள், குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு நிறைய தெரிஞ்ச விஷயம் நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், இந்த மாதிரியான குடிநீர்கள். இது இல்லாம தாலி சாதி சூரணம், அதிமதுர சூரணம், இந்த மாதிரியான பேசிக் மெடிசன்ஸ்லாம் வந்து நீங்க சப்போர்ட்டிவா வீட்டுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சார், இப்போ நீங்க குறிப்பிட்டு சொல்லும்போது சில விஷயங்கள் சொன்னீங்க siddha medicine சார்ந்து. இதுல இந்த விண்டர் டைம், இந்த மாதிரி குளிர்காலத்துல ஈஸியா டீஹைட்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்களே சார், இந்த டீஹைட்ரேஷனை தவிர்க்கணும்னா என்ன செய்யணும் சார்?
டீஹைட்ரேஷனுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஆக்சுவலா இப்போ குளிர்காலத்துல நிறைய யாரும் தண்ணி குடிக்க மாட்டாங்க. குறிப்பா ஏசியில இருக்கிறவங்க. இப்போ நம்ம சன்லைட்டும் ரொம்ப எக்ஸ்போஷர் கம்மியா இருக்கிறதுனால நமக்கு தாகம் எடுக்காது. ஆனா டீஹைட்ரேஷன் நமக்கு டெவலப் ஆயிட்டே இருக்கும். இதுல வந்து ஈஸியா வந்து பெண்களுக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், குழந்தைகளுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஆண்களுக்கு வந்து பொதுவாகவே டயர்னஸ் இதெல்லாம் டெவலப் ஆகும். இதுக்கு WHO recommend பண்ணக்கூடிய ஓஆர்எஸ் அப்படிங்கிறது வந்து காமனா எல்லா மெடிக்கல்லையும் கிடைக்கும். இது வந்து அலோபதி சைட்ல இது மருந்துன்னு இல்லாம இது ஒரு சப்ளிமெண்டா எல்லாரும் எடுத்துக்கிறது நல்லது. காமனா வந்து நீங்க சித்த மருத்துவத்துல வந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா தண்ணி நிறையா குடிக்கணும். தண்ணியில வந்து தேற்றான் கோட்டைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இப்போ ஒரு லிட்டர் அளவு தண்ணியில வந்து ஒரு நான்கு தேற்றான் கோட்டை விதை அதுல நீங்க போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த டீஹைட்ரேஷன் வந்து அது பேலன்ஸ் பண்ணும். அது இல்லாம சீரக தண்ணி, நீங்க வெறும் தண்ணி குடிக்காம அதுல நீங்க சீரகத்தை வறுத்துட்டு சீரக தண்ணி மாதிரி நீங்க நார்மலா குடிச்சீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் குடிக்கிற தண்ணியை வச்சு உங்க உடம்புல டீஹைட்ரேஷன் ஆகாம மெயின்டைன் பண்ணும். இது வந்து நீங்க வீட்டிலேயே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்க தண்ணி குடிக்கிற உட்கொள்ற விஷயங்கள் சொன்னீங்க, மீன் சாப்பிடலாமா சார்?
இந்த டைம்ல வந்து இப்ப எல்லா மழை காலத்துல எல்லா தண்ணியும் வந்து கடல்ல க சேர்க்கிற சேர்றதா இருக்கட்டும், நீர்நிலைகள் எல்லாமே வந்து புதிதா உருவாகக்கூடிய தண்ணி. இப்போ இந்த தண்ணியில வந்து உருவாகக்கூடிய மீன்கள், இந்த தண்ணியில இருக்கக்கூடிய மீன்கள்ல வந்து ஈஸியா கண்டாமினேஷன், இன்ஃபெக்ஷன் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து இந்த காலங்கள்ல நான்வெஜ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஸோ அந்த அதனால அந்த கண்டாமினேட்டட் வாட்டர், கண்டாமினேஷனால வரக்கூடிய பிரச்சனைகளால நான்வெஜ் அவாய்ட் பண்றது நல்லது. அதர்வைஸ் சுத்தமா நீங்க கரெக்டா இடத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க, இல்ல கரெக்டான நீர்நிலைகள்ல பிடிக்கப்பட்ட மீன், நல்ல நிலைகள்ல இருக்கக்கூடிய மீனா இருந்தா அது நல்லதுதான். இந்த டைம்ல நான்வெஜ் புரோட்டீன் எடுத்துக்கிறது நல்ல விஷயம். அதை அளவுக்கு சரியான அளவுல எடுக்கணும். ஒரே நேரத்துல நீங்க நிறைய அளவு நான்வெஜ் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய செரிமானத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த குளிர்காலத்துல வந்து தோல் நோய்களும் அதிகமாகும். இந்த இன்ஃபெக்ஷியஸ் இது டெர்மடைட்டிஸ் இல்லை நார்மலாவே வந்து தோல் நோய்கள் எல்லாமே அதிகமாகும். இந்த நேரத்துல மீன் அலர்ஜி அல்லது சீ ஃபுட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இந்த மீன் சாப்பிடும்பொழுது இன்னும் அதிகமான அலர்ஜி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கீரை அப்படிங்கிறது பிரதானமா எல்லாரும் எடுத்துக்கொள்ளக்கூடியது. நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னாலே கீரை வகைகளை தான் எடுத்துக்குவாங்க. கீரை சாப்பிடலாம்.
ம் அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எல்லா கீரை, காய்கறிகள், நான் வெஜிடேரியன் எல்லாமே அளவுக்கு மிதமான அளவுல இந்த கிளைமேட்ல சாப்பிடணும். இப்போ கீரைகள் வந்து நீங்க நைட்ல பொதுவாகவே செரிமானம் கம்மியா இருக்கும். கீரைகள் வந்து செரிக்கிறது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறதுனால இரவு வேளைகளை தவிர்த்து மதிய நேரங்கள்ல எல்லா விதமான கீரைகளும் எடுத்துக்கலாம்.
தயிர் மோர் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
தயிர் மோர் ரெண்டுமே வந்து இந்த கிளைமேட்ல இருக்கக்கூடிய டீஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இயற்கையான பானம்னு சொல்லலாம். இதுல என்ன மக்கள் பிரச்சனை ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே கூலிங்கா எடுத்து சாப்பிட்றது, இதுதான் வந்து குழந்தைங்களை வந்து அதிகமாக பாதிக்கும். நீங்க தயிர் மோர் ரெண்டுமே வெளியில எடுத்து வச்சுட்டு அதை தாளிச்சுட்டு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த தயிர் மோர்னால வரக்கூடிய அந்த கோல்டு வந்து பிடிக்கிறது வந்து ரொம்ப குறைவு. மோஸ்ட்லி வந்து கோல்டு ஆகிறதையும் அது ரொம்ப ப்ரிவென்ட் பண்ணும். அதனால தயிர் மோரை தாளிச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கிளைமேட்ல நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
பொதுவா இந்த சீசன்ல காய்ச்சல் அதை தாண்டி வேற என்ன நோய்கள் பரவும்?
எப்பொழுதெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து இந்த காலநிலைகளை வந்து ரெண்டு விஷயமா பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து குளிர்காலத்துல இருந்து வெயில் காலத்துக்கு மாறுற சுச்சுவேஷன் ஒண்ணு, இன்னொன்னு வந்து வெயில் காலத்துல இருந்து குளிர்காலத்துக்கு வர்றது. இந்த குளிர்காலம் வெயில் காலம் ரெண்டுக்குமே வந்து இந்த குளிர்காலம் வந்து எல்லா உயிர்களுக்கும் தொந்தரவு செய்யக்கூடிய காலம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிளைமேட் வந்து எல்லா நோய் நிலைகளுமே அதிகமாகும். யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து செரிமான பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் சளி இருமல் இருக்கோ, யாருக்கு எந்த தீவிர நிலையில இருக்காங்க இல்ல நாட்பட்ட நோய் நிலைகள்ல இருக்காங்களோ, எல்லா நோய் நிலைகளுமே அதிகமாகக்கூடிய காலம் தான் இந்த குளிர்காலமே. அதனாலதான் வந்து தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய காலம், துன்ப காலம் அப்படின்னு இந்த குளிர்காலத்தை வந்து சித்தர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மெயின் வந்து இதுக்கு அவங்க கொடுத்துருக்கிற குறிப்பு என்னன்னா, இது எல்லா நோய் நிலைகளுமே உங்களுடைய செரிமானம் டிஸ்டர்ப் ஆகும்பொழுது மட்டும்தான் அதிகமாகும். ஸோ அவங்க கான்செப்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த குளிர்காலங்கள்ல உங்களுடைய செரிமானத்தை சரியா வச்சுக்கோங்க, உங்களுடைய ஜிஐ ட்ராக். அதனாலதான் வந்து இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வயிறு குடலை சுத்தம் பண்றதுக்கு மருந்து எடுத்துக்கோங்க. செரிமானத்தை கிளியரா வச்சுக்கிட்டாலே இந்த சீசனல் சேஞ்சஸை அடாப்ட் பண்ணிக்கிட்டு எந்த நோய் தீவிரம் இருந்தாலும் அதை அக்ரவேட் பண்ணாம நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். அதனால சித்தர்கள் சொல்ற மெயின் கான்செப்ட், இந்த குளிர்காலத்துல உங்களுடைய செரிமானத்தை கிளியரா வச்சுக்கணும்.
கொசு, ஈக்கள் இதெல்லாம் தான் இந்த நேரத்துல தவிர்க்க முடியாம நிறைய வருது குளிர்காலங்கள்ல. இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அதாவது
கட்டுப்படுத்துறதுக்கு ஆக்சுவலா அந்த காலத்துல வந்து இந்த கொசுங்கிறது வந்து அஹ், இவங்களை பெருசா பாதி
அதுல இருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி? அதை அதை பாதுகாப்பது எப்படி? கட்டுப்படுத்துறத மாநகராட்சி செஞ்சிருவாங்க, நகராட்சி செஞ்சிருவாங்க.
ம், ம்.
அதுல இருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி?
அதுதான் இப்போ நம்ம அந்த காலம் சித்தர்கள் காலம் இதெல்லாம் என்னன்னா அந்த காலத்துல என்ன பாதிப்போ அது எல்லாத்தையும் ஒரு குறிப்புகளா குறிப்பிட்டிருக்காங்க. அதுல வந்து இந்த கொசுக்களை பத்தி பாதிப்புகள் அதிகமா மென்ஷன் பண்ணல. ஆனா ஒரே ஒரு குறிப்பு முக்கியமான குறிப்பு சொல்லியிருக்காங்க. எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பூச்சிகள் கொசுக்கள் இதெல்லாம் எப்போ கடிக்கும்னா உங்களுடைய உடல்நிலை சீரான வெப்பநிலையில இல்ல, இதுல கழிவுகள் வந்து வெளியேறுவதில் சிக்கல், உங்க உடம்புல இருந்து ஒரு துர்நாற்றம் வருது, ஒரு நாற்றம் வருது அப்படின்னா தான் ஈஸியா வந்து பூச்சிகள் ஆஹ் ஒரு கொசு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து அட்டாக் பண்ணும். இதை ப்ரிவென்ட் பண்றதுக்கும் சித்தர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஆயில் பாத், எண்ணெய் குளியல். எண்ணெய் குளியல் யாரு வந்து ஆஹ் சரியான முறையில வாரத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு இரண்டு முறை எடுத்து வராங்களோ அவங்களுக்கு பொதுவாகவே இந்த கொசு கடி வந்து பாதிப்புகள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறதா சித்தர்கள் குறிப்பிலும் சொல்லியிருக்காங்க. நாங்க பொதுவா பயன்படுத்தும் போதும் இதை வந்து உணர்றோம். ஸோ ஸோ இதனால உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கீங்க, உங்களுடைய தட்ப வெப்பநிலை உங்க உடம்புல சீரா இருக்குன்னா பொதுவா வந்து இந்த பூச்சிக்கடியில இருந்து கொஞ்சம் ஆஹ் குறைவு, அது கடிப்பு, அதை கடிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கும். அது இல்லாம நம்மளுடைய சுய ஒழுக்கம், ஆஹ் அரசு கொடுக்கக்கூடிய கட்டுப்பாடு விதிமுறைகள், கொசு ஒழிப்புக்கான அவங்க சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சுத்தி இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது மட்டும், இது எல்லாம் சேர்ந்துதான் இதை ஒழிக்க முடியுமே தவிர ஒரு சின்ன குறிப்பு இதை வச்சு நம்ம வந்து பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மெயின் ஒரே விஷயம் சித்த மருத்துவம் சொல்றது வந்து உங்களுடைய உடல்நிலை சீரா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கொசு பூச்சிகள்லாம் வந்து உங்களை கடிக்கிறது வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க.
உடல் எடை சீராக இருந்தால்,
உடல் வெப்பநிலை, உங்களுடைய உடல் கழிவுகள் வந்து கிளியரா இருக்கு, உங்க உடம்புல இருந்து தேவையில்லாத நமக்கு ஃபீல் பண்ண முடியாது நம்மளுடைய துர்நாற்றம் அல்லது பக்கத்துல இருக்கிறவங்களும் ஃபீல் பண்ண முடியாது, பட் அந்த பூச்சிகள் கொசுக்கள்லாம் வந்து ஈஸியாக நம்மள ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ அந்த வந்து உடம்பு வந்து நம்மளுடைய செரிமானம், நம்மளுடைய உடல் வெப்பநிலை சீரா இருக்கு அப்படின்னா அந்த பூச்சிகளால நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம், இல்லை வந்து அந்த அளவுக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். இது வந்து ஒரு ஆய்வுக்குரிய விஷயமா தான் இருக்கு.
அதே மாதிரி அதே மாதிரி எப்பவுமே சுடுதண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நேரங்கள்ல நம்ம சுடுதண்ணி குடிக்கணுமா, இல்ல நார்மலான வாட்டர் குடிக்கலாமா, தண்ணீர் குடிக்கலாமா?
பொதுவாகவே வந்து சுடுதண்ணிக்கு வந்து நிறைய மகத்துவம் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து கில் பண்ணுது நம்மள. நீங்க தண்ணி வந்து நம்ம டைரக்டா வந்து போர்ல இருந்து யாரும் இப்ப எடுக்கிறது இல்லை. இப்ப மோஸ்ட்லி வந்து சென்னை மாதிரியான பெருநகரங்கள் இல்லை கிராமங்கள்ல முத கொண்டு ஆர்ஓ வாட்டர்லாம் கொண்டு வந்துட்டாங்க, அல்லது வந்து இப்போ அந்த கேன் வாட்டர்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அதுல வந்து மோஸ்ட்லி இன்ஃபெக்ஷன் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது நம்ம ஓப்பன்லேயே வச்சிருந்தா வேணா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பொதுவா தண்ணியை காய்ச்சி குடிக்கிறது வந்து இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்றது மட்டும்தான் மெயின் அதனுடைய மோட்டோ.
அது இல்லாம சுடுதண்ணியை நம்ம வந்து எடுக்கும் பொழுது செரிமானத்தை கொஞ்சம் நம்மள வந்து ஸ்டிமுலேட் பண்ணும், செரிமானத்தை தூண்டும். அதனால சுடுதண்ணி இந்த காலங்கள் குளிர்காலங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பட் நம்ம நார்மல் ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்றோம், இல்ல பியூரிஃபைடு you water use பண்றோம் அப்படின்னா சாதாரண தண்ணியை வந்து குடிச்சுக்கிறதும் நல்லது. இந்த நார்மல் தண்ணியை நம்ம இந்த டைம்ல எடுக்கும்பொழுது நம்மளுடைய கிளைமேட் அடாப்டேஷன் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அது ஒரு பெனிஃபிட் அதில். பட் ஆனா சுடுதண்ணி இப்போ நோய் நிலைகள் இருக்கிறவங்க, வயசானவங்க, குழந்தைகள் இவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பா வந்து கொதிக்க வைத்து ஆற வைத்த தண்ணியை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சார், அதே மாதிரி ஆரஞ்சு பழம் இந்த சீசன்ல நிறைய கிடைக்கும். ஆனா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சாப்பிடலாமா? குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா? அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டால் எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்னு ஏதாவது முறைகள் இருக்கா?
ஆக்சுவலா அந்த சளி பிடிக்கிறது வந்து காமன் கோல்டு வந்து மோஸ்ட்லி வந்து காமன் ஒரு சில பாக்டீரியா வைரல்னால தான் வந்து ஈஸியாக வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகும். நம்ம த்ரோட்ல ரொம்ப கோல்டு, சில்னஸ் அல்லது ஸ்வீட் இது ரெண்டும் வந்து ரொம்ப நேரம் நம்ம த்ரோட்ல ரொம்ப நேரம் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன் அட்டாக் ஆகும். அந்த இன்ஃபெக்ஷன் மூலியமா தான் சளி வந்து ஃபார்ம் ஆகும். ஆரஞ்சு பழமோ சாத்துக்குடியோ சாப்பிட்றதுனால சளி வந்து ஃபார்ம் ஆகாது. நீங்க இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரொம்ப சில்னஸோட சாப்பிட்றீங்க, இல்லை அந்த கூலிங்கோட தன்மை வந்து தொண்டையில ரொம்ப நேரம் இருக்குன்னா ஈஸியா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுமே தவிர அந்த சாத்துக்குடியை ஆரஞ்சு சாப்பிட்றதுனால பிரச்சனை இல்லை. ஸோ நீங்க அந்த பழங்களை வந்து ரொம்ப கூலிங் இல்லாம நார்மல் வெளியில வச்சுட்டு நீங்க பழங்கள் சாப்பிடலாம். பழங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா நீங்க எல்லா பழங்களும் தாராளமா இந்த குளிர்காலங்களை எடுத்துக்கலாம். எல்லா பழங்களுமே உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடியது. குறிப்பா ஆரஞ்சு பழங்கள் வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய ஒரு பழங்கள், ஆரோக்கியமான பழங்கள் இந்த டைம்ல எடுத்துக்கலாம். யாருக்கு ஒத்துக்கலையோ அவங்க வந்து இந்த பழம் சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் மட்டும் குடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இதனால வரக்கூடிய பின் விளைவுகள் வந்து நீங்க இல்லாம இருக்கலாம்.
இந்த மாதிரியான சீசன்ல முடி உதிரும் அப்படின்னு சொல்றாங்க பனிக்காலங்கள்ல. அது உண்மையா? அப்படி உதிர்றதா இருந்தா அந்த உதிர்றதுல இருந்து பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும் சார்?
இந்த முடி உதிர்றதுக்கு ரெண்டு விஷயம் குறிப்பா இந்த மழை காலங்கள்ல. ஒண்ணு வந்து தேவையான நியூட்ரிஷன்டான ஃபுட் வந்து எடுக்க மாட்டாங்க. இந்த மழை காலங்கள்ல என்ன கிடைக்குதோ அதை வச்சு சாப்பிடுவாங்க. அதனால ஒண்ணு நியூட்ரியன் டிஃபிஷியன்ஸ்னால முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம மாய்ஸ்சர், நீங்க இந்த டைம்ல நிறைய பேர் எண்ணெய் தலைக்கு வச்சிருக்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னா வெறும் நார்மலா தேங்காய் எண்ணெய் இல்ல டெய்லி ஆக்டிவிட்டியில நார்மல் நைட்டு தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு காலைல குளிப்பாங்க. இந்த மாதிரியான ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து பதார்த்தங்களை தலையில வச்சுட்டு இந்த குளிர்காலங்கள் இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஈஸியா டேண்ட்ரஃப் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ இந்த குளிர்காலங்கள்ல எண்ணெய் வச்சுட்டு நீங்க ஒரு ஒன் ஹவர்ல குளிச்சுறது நல்லது. நீங்க ரொம்ப நேரம் எண்ணெய் இப்போ நைட்டு வச்சுட்டு காலையில குளிக்கிறது, இதை அவாய்ட் பண்ணாலே முடி உதிரதை பொதுவாக குறைச்சிடலாம். இந்த கிளைமேட்ல பொதுவா நீங்க இந்த கருவேப்பிலை முடிக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய அத்திப்பழம், பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், இந்த மாதிரியான நியூட்ரியண்டான ஃப்ரூட்ஸு, குறிப்பா கருவேப்பிலை நீங்க பொடியாவோ இல்லை கஷாயம் போட்டு நீங்க எடுத்துக்கலாம். இது நீங்க சைட்ல நீங்க இந்த ஃப்ரூட் யாருக்கெல்லாம் முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த கிளைமேட்ல மட்டும்தான் இருக்குன்னா இந்த பழங்கள், இந்த கருவேப்பிலை பொடி அல்லது கருவேப்பிலை கஷாயம் குடிச்சாலே இந்த கிளைமேட்ல கொட்டுற முடி கொட்டுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். வேற எப்பொழுதுமே இருக்கு, பொதுவா முடி அதிகமா கொட்டுது அப்படின்னா வேற ஏதாவது தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு அப்படின்னா அவங்க மருத்துவ அறிவுரையின்படி அவங்க மருந்துகள் எடுத்துக்கிறது நல்லது.
சார், இன்னொரு விஷயம், நீங்க முதல்லயே சொன்னீங்க இந்த மாதிரி நேரங்கள்ல தோல் நோய்கள் வரும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொன்னு, ஸ்கின் நிறைய டேமேஜ் ஆகுறதும் குளிர்காலத்துலதான் டேமேஜ் ஆகும். அதுல இருந்து எப்படி சார் பாதுகாப்பு?
ம். அதான் நீங்க குளிக்கிறத நான் சொன்ன ஆரம்பத்திலேயே சொன்ன அந்த எண்ணெய் குளியல் ஆக்சுவலி என்னன்னா குளிர்காலங்கள்ல அதிகப்படியான சில்னஸ்ல ஸ்கின்ல ட்ரைனஸ் வரும். ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க கேட்ட கேள்விப்படி அந்த டீஹைட்ரேஷன், தண்ணி சரியா குடிக்க மாட்டாங்க. அதனால டீஹைட்ரேஷனாலையும் இந்த குளிர்காலத்தினாலையும் இந்த ஸ்கின்ல வந்து ட்ரைனஸ் அதி அதிகமாயிட்டே இருக்கும். அதுல ஏதாவது அவங்க ஸ்கிராச் பண்றாங்க, சொறிகிறாங்க அப்படின்னா அதை தொடர்ந்து அதுல இன்ஃபெக்ஷன் டெவலப் ஆகும். ஸோ இது எல்லாத்துக்கும் மெயின் உங்க உடம்ப ஹைட்ரேஷனா வச்சுக்கிறது, வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நியூட்ரியண்டான சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்றது. இதை சாப்பிட்டாலே காமனா நார்மலா இருக்கவங்களுக்கு ஸ்கின் டேமேஜ் வராது. பர்டிகுலரா வேற இந்த கிளைமேட்ல வந்து எக்ஸிமா, சொரியாசிஸ்ன்னு இருக்கக்கூடிய ஒரு சில நோய் நிலைகள்ல இருக்கிறவங்களுக்கு அதுக்கான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறது தான் நல்லது. நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து காமனான விஷயங்கள். காமனான மனிதர்களுக்கு ஸ்கின் ஒரு சின்ன ரேஷஸ் மாதிரி வருது அப்படின்னா நீங்க டீஹைட்ரேஷன் வந்து இல்லாம பாத்துக்கணும், நியூட்ரியண்டான ஃபுட் எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டாலே இந்த பிரச்சனைகள் இந்த குளிர்காலத்துல வராம உங்களை தற்காத்துக்கலாம்.
சார், siddha ஆண்டு ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டுக்கான மோட்டோ என்ன சார்?
ஒவ்வொரு வருடமும் அகத்தியர், நம்முடைய சித்த மருத்துவத்தினுடைய முதல் குரு அகத்தியர், அவருடைய நட்சத்திரம் அகத்திய நட்சத்திரம் தோன்றக்கூடிய நாளை வந்து சித்த மருத்துவ திருநாளாக அனைத்து சித்த மருத்துவர்களும் ஆஹ் கொண்டாட்டமா நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதே போல இந்த வருஷம் சித்த மருத்துவ தினம் டிசம்பர் முப்பதாம் தேதி மதுரையில் ஆஹ் மத்திய அரசினால மத்திய அரசு மாநில அரசு இணைந்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டு இருக்கிறது. ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு தீம் வந்து சித்த மருத்துவத்துல நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வருடம் வந்து மக்கள் மத்தியில சித்த மருத்துவத்தினை பத்தி அவேர்னஸை கொண்டு வரணும், சித்த மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மோட்டோவோட இந்த வருடம் சித்த மருத்துவ தினம் கொண்டாடப்பட இருக்கிறது சார். இந்த தருணத்துல அனைத்து அனைத்து சித்த மருத்துவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவ திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி திருஞானம் சார். வே வேறு மாநிலத்துல இருக்கிறீங்க பணி நிமித்தமாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை சென்னையில இந்த மழையினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த சீசன்னால மக்கள் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற நிறைய தகவலையும் பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.